வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அமெரிக்காவோட அதிபர் தேர்தல் ரிசல்ட் வந்தோம்னா பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கடுமையாக சரிஞ்சது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த புது வருடத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தாறுமாறாக உயர்ந்துட்டு இருக்கு. இப்போ அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பதவியேற்றவுடன் இது மேலும் வந்து சரிவாக மாறுமா அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் வந்து முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நம்மளுக்கு நிம்மதி பெருமூச்சு வர்ற வகையாக வெள்ளியோட விலை மட்டும்தான் இருக்குது. இது இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நூற்றி நாலு ரூபாங்கிறது அதிகமான விலை தான். ஏன்னா போன வருடத்தை இந்த நேரத்தில் பார்க்குறப்ப அது வந்து எண்பது ரூபாய் எண்பத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் காணப்பட்டது. ஒரு கிராம் நூற்றி நாலு ரூபாய் இருந்தது. இன்றைக்கி விலை மாற்றம் பூஜ்ஜியமாக நூற்றி நாலு ரூபாய் வரைக்கும். எட்டு கிராம் எட்நூற்றி முப்பத்தி ரெண்டாக இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக எட்நூற்றி முப்பத்தி ரெண்டாக இருக்க விலையில வெள்ளியோட விலை மேலும் இந்த வாரத்தில் தொண்ணூற்றி ஐந்தாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்து பதினொன்னா காணப்பட்டது. பன்னெண்டு ரூபாய் விலை வந்து எட்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு ரூபாவாக காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டாக காணப்படுது. தொண்ணூற்றி ஆறு ரூபாய் விலை ஏற்றத்தோட அறுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காக காணப்படுது. நீங்கள் சவரனுக்கு தொண்ணூற்றி ஆறு ரூபாய் விலை ஏற்றத்தில் காலை நேரத்தில் காணப்படுது. மேலும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப மூன்றாயிரம் வரை இந்த வாரத்தில் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளையில் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஐந்தாக காணப்பட்டது. பதினஞ்சு ரூபாய் அப்படிங்கிற விலையேற்றத்தோட ஏழாயிரத்து நானூற்றி ஐம்பதா இருக்கு. எட்டு கிராம் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி எண்பதாக காணப்பட்டது. நூற்றி இருபது ரூபாய் விலையேற்றத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நூற்றி இருபது ரூபாய் விலையேற்றத்தோட ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து அறநூறு ரூபாயாக காணப்படுது. இன்னைக்கு மட்டும் சவரனுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாய் ஏற்றத்தில் காணப்படுது. மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி முந்நூறு வரைக்கும் சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரொடிக்ஷன் எல்லாம் மேம்படுத்துமா, ஏன் இது மாதிரி உயருது, தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்காங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த டீட்டெயில் அனாலிசிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடைக்கும். அமெரிக்க பங்குச்சந்தையில் நாற்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி புள்ளி அறுநூறு புள்ளிகள் காணப்படுகிறது. இது தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு என்று காணப்படுகிறது. இருந்தாலும் இந்த வாரத்தில் மேலும் ஏற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளும் அதிகப்படியாக இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கத்தின் விலை மட்டுமில்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் நமக்கு சரிவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த வாரத்தில் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்பொழுது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இரண்டுமே ஏற்றம் சரிவு என்று இருப்பதற்கான வாய்ப்புகளே உள்ளது. அதே வேளையில் இந்த ஜனவரி மாதத்தில் நமக்கு தங்கத்தின் விலையானது ஒரு பெரிய சரிவை கூட இதுவரை கொடுக்கவில்லை. அதனால் இது ஒரு பெரிய சரிவை கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஏனென்றால் தங்கத்தின் விலை ஓர் அளவை தாண்டி உயர்ந்து விட்டது. அதன் கூடவே வெள்ளியின் விலையும் தொடர்ச்சியாக ஏற்றங்களை பெற்று வருவது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலைக்கு எதிராக உள்ளது.